Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கொடுக்குற லைக்ஸு அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு சின்ன பூஸ்டப்புங்க. பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் எனக்கு சின்ன ஒரு பூஸ்டப் மாதிரி. நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் சூப்பராகவும் செமையாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பதிவை உங்கள் ஆள் மனசுக்கு அடிக்கடி பதிய வச்சுட்டே இருங்க. அது மறந்துட்டே இருக்கும். நீங்கள் பதிய வைக்க பதிய வைக்க ஒரு நாள் நம்பிடுங்க. அது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயத்த உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குங்க. இதுவும் வந்து சீக்ரெட் ஆஃப் யூனிவர்ஸில் ஒன்று தாங்க. எனக்கு வந்து அஃபர்மேஷன் பண்ண நான் மறந்துடுறேன், நான் சொல்கிறத மறந்துடுறேன் அப்படின்னா உங்கள் கண்ணில் படுற ஒரு இடத்துல வீட்டில் எந்த ஒரு மூலையிலையாக இருந்தாலும் அங்கே எழுதி ஒட்டிருங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் ஒரு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும். உங்கள் வாயை விட்டு நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் போடுங்க, ஒன் சைட் லவ் போடுங்க, லவ் போடுங்க, ட்வின் ஃப்ளேம் போடுங்க, அது மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. என்னோடய ரீடிங் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து மிங்கிளான ஒரு ரீடிங்காக தான் இருக்கும். தனித்தனியாலாம் பிரிக்க முடியாது. ஏன்னா என்னுடைய வியூவர்ஸ் வந்து நிறையா பேராக இருக்காங்க. ஸோ இது ஜென்ரல் ரீடிங்காக தான் வரும். நீங்கள் கேட்ட எல்லா கேள்வியுமே நான் முன்னிலைப்படுத்தி கடவுள்கிட்ட வச்சுட்டேன். இது வந்து எல்லா விதமான லவ்வும், நீங்கள் ஒன் சைடு கேட்குறீங்களா அதுக்கும் உண்டான ஆன்சர் இருக்குது. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்காங்களா அப்படின்னா அதுக்கும் உண்டான ஆன்சர் இருக்குது. எல்லாத்துக்குமே ட்வின் ஃப்ளேம்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்குமே இது உண்டான ப்ரேயர் பண்ணி தான் நான் எடுக்க போகிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து காதல், லைஃபு, வாழ்க்கை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஃபினான்ஷியல், கெரியர் பேஸ் பண்ணி தான் வரும். என்னோடய எல்லா ரீடிங்லேயுமே நான் காதலுக்குன்னு தனியாக போட்டால் கூட அதில் வந்து ஃபினான்ஸ் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுங்க. நம்மளுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டு, நம்மளுடைய லைஃப் மேம்படுத்துறதுக்கு ஃபினான்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா எல்லா பிரச்சனையுமே சார்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ இதுவும் மிங்கிளாகி தான் வரும். ஸோ இது நிறைய பேர் கேட்பீங்க, லவ் மட்டும் போடுங்க, எதுக்கு கெரியர் போடுறீங்க அப்படின்னா, என்னோடய கார்டில் கடவுள் வந்து யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. எந்த ஒரு கார்டையும் எடுத்து மறைச்சி வைக்கிறதோ எடுத்து ஒழிய வைக்கிறதோ அது மாதிரிலாம் கிடையாதுங்க. கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க, அந்த ரீடிங் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. இப்போ வந்து நான் இந்த ரீடிங் லவ் ரீடிங் போட போகிறேன் அப்படின்னோடனே நிறைய கார்மிக் அட்டாக்குங்க. எந்த விஷயமும் நான் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சு, என்னால் வந்து அதை மூவ் பண்ணி அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ண முடியல, அதை வந்து ஜாயின் பண்ண முடியல. நிறையா வந்து டேட்டா ஸ்டோரேஜ் நிறையா இருக்குது, டெலீட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். நான் வேறு ஒரு வீடியோ டெலீட் பண்ணேங்க, நான் எடுத்த வீடியோவே ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடுச்சு. அப்பையும் வந்து மனசு சோர்ந்து போகலைங்க. கொஞ்சம் மெடிடேஷன் வச்சுட்டு, கடவுள்கிட்ட மெடிடேஷன் வச்சுட்டு, நான் இதை பண்ணட்டுமா வேணாமா, நீங்கள் உத்தரவு கொடுங்க அப்படின்னோடனே, பண்ண நீனு இந்த மாதிரி கார்மிக் அட்டாக்ஸ்லாம் நிறையா இருக்கும், நீ சொல்லக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, பரவாயில்ல சொல்லு, ஒரு எச்சரிக்கையோடு சொல்லி வை அப்படின்னாங்க. ஓகேன்னு நான் சொல்ல ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி வந்து நிறைய கார்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டே இருக்கோங்க. இந்த கார்டில் வர்ற கைடன்ஸ் வந்து உங்களுக்கு செட் ஆனிச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, இது ஜென்ரல் ரீடிங். பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே வைப்ரேஷனும் கிடையாது, ஒரே ஃப்ரீக்வன்சி எனர்ஜியும் கிடையாது. சந்திச்சிட்டு இருக்கிற பிரச்சனையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா அது உங்களுக்குன்னு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது வேறு யாருக்கோ அப்படின்னு விட்டுருங்க. த்ரோட்டு நல்லா இருந்ததுங்க. இந்த ரீடிங் போட ஆரம்பிக்கும் போது என்னோடய த்ரோட் சக்ரா வேறு பிளாக் ஆகுதுங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு நான் இது வரைக்கும் எவ்வளோ ரீடிங்ஸ் போட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் எனக்கு ஆனதே கிடையாது. இருந்தாலும் வியூவர்ஸ்க்காக, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த வீடியோவை நான் வந்து எடுக்கிறேன். எடுத்து அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு. ஓகே, ரீடிங்குள்ளே போகலாம். உங்களுக்குள்ளே பாருங்கள், உங்களை எந்த விஷயம் காயப்படுத்திகிட்டு இருக்கோ அந்த விஷயம் குறித்து என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் எக்ஸாமின் பண்ணி உங்களுக்குள்ளே போய் பாருங்கள். ஏன் வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். எல்லாமே ஒரு ஹையர் பர்பஸ்க்காக ஹையர் பர்பஸ்க்காக தான். டிவைனோட இன்டர்வென்ஷன் கண்டிப்பாக இருக்குங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ளே. எவ்வளோ தலைவலியான சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் கூடிய விரைவில் கடவுளோட பிளெஸிங் உங்களுக்கு காட்டப்படுங்க. நிறைய விஷயங்களை மன்னித்து let go பண்ணுங்கள். உங்களோட எனர்ஜியை வந்து பாஸ்ட் ஈவெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா லைஃபுங்கிறது ரொம்ப சின்னது, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய ரியாலிட்டியை நீங்களே நீங்களே க்ரியேட் பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப ரஷ் பண்ணாதீங்க. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு ரஷ் பண்ணாதீங்க. கடவுள்கிட்ட விட்டுருங்க. எல்லாமே தன்னால் எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி நடக்கணுமோ அந்தந்த நேரத்தில் அப்படி எப்படி கரெக்டாக நடக்குங்க. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் உங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. ஒரு புதிய ஒரு அட்வென்ச்சர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதை தழுவி போங்க. உங்களுடைய ட்ரீம்ஸு, பேஷனேட்டு, அதன்படி நீங்கள் வாழ போகிறீங்க. அந்த ஒரு தருணம் வந்து கூடிய விரைவில் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வெயிட் பண்ணிட்டுருங்க, ரஷ் பண்ணாதீங்க. நீ தான் என்னுடைய வாழ்க்கையின் ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை மேலும் மேலும் காதலித்து கொண்டே இருப்பேன். அதை வந்து வார்த்தைகளால் என்னை வந்து என்னால் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நேசிக்கிறேங்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சந்தித்து பேசிக்கிட்ட ஒரு விஷயமா இருக்கலாம். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் நிலாவின் வெளிச்சத்தில் அழகாக பேசிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு தருணம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எல்லாரோட ஒவ்வொரு லவ்வும் வந்து ஒவ்வொரு அழகான ஒரு காதலர்களுக்கு அவங்கவுங்க காதலர் வந்து ரொம்ப பெஸ்ட்டு தாங்க, பியூட்டிஃபுல் தாங்க. ஆனால் நம்மளுடைய காதல் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபேவரெட்டுங்க, என்னோட ஃபேவரெட் அப்படின்னு உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட சொல்கிறாங்கங்க. அடுத்தது, நீ தான் எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் திங், என் வாழ்க்கையில் கிடைச்ச எல்லா விஷயங்களை விட நீ தான் பெஸ்ட், என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அதில் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னர் உங்களை பாராட்டுதல் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் டேரோ எனர்ஜியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள்ங்க. அவங்க வந்து குடும்பத்தில் ஒரு மூத்த பிள்ளையாக இருக்கலாம், அவங்க தான் குடும்ப பாரத்தை சுமக்கிறவங்களா இருக்கலாம். அதனால் உங்களை விட்டு போயிருக்கலாம். குடும்பம் தான் முக்கியம், தேர்ட் பார்ட்டி சில பேருக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டும் போயிருக்கலாம். உங்களை வந்து பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் காரணமாக காட்டி போயிருக்கலாங்க. உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். இப்போ வந்து அவங்க தனிமையில் வெறுமையில் நிற்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு க்ரியேட்டிவிட்டியான ஒரு மெசேஜ் உங்களுக்கு அழகாக கொண்டு வந்து கொடுத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். நம்ம இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இவங்களை விட்டால் நமக்கு வேறு எந்த விதமான ஒரு சுச்சுவேஷனும் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. இவங்க தான் நம்ம லைஃபுக்கு நம்ம வாழ்க்கைக்கு சரியான பார்ட்னர்னு தேர்ட் பார்ட்டிலாம் போன பிறகு அங்கேருந்து கற்றுக்கிட்ட கார்மிக் லெசன்ஸ்லாம் கற்றுக்கிட்டு வந்து நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் அவங்களுக்கு சரியான பார்ட்னர்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களை தேடி வேகமாக வந்துட்டுருக்காங்கங்க. தேர்ட் பார்ட்டி வந் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு பேரண்ட்ஸாக இருக்கலாம், சில பேருக்கு ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கலாம், சில பேருக்கு கெரியராக இருக்கலாம், சில பேருக்கு உண்மையிலே தேர்ட் பார்ட்டியாக கூட இருக்கலாங்க. எந்த விதமான தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் அதெல்லாம் உதறி போட்டுட்டு நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் வேணும் அப்படின்னு ஃப்யூச்சரில் வந்து உங்கள் வாழ்க்கையை தான் அவங்களும் நீங்களும் இருக்கக்கூடிய அந்த தருணத்தை தான் நினச்சிக்கிட்டு வேகமாக வராங்கங்க. அகல பாய்ச்சலோடு வராங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நிறையா விஷயங்களில் காயப்பட்டு துக்கப்பட்டதுனால நீங்கள் டிவைன் ஃபெமினைன் அப்படிங்கிறதுனால கடவுளுடைய அந்த ஒரு கைடன்ஸோட நீங்கள் நிறைய விஷயங்கள், நிறைய சீக்ரெட் உங்களுக்குள்ளே நிறையாவே இருக்குது. அதெல்லாமே மன வெளியில் சொல்ல முடியாமல் உங்கள் மனசில் போட்டு புதையல் மாதிரி புதைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். கடவுளோட ஒரு கைடன்ஸ் இருக்குது, நிறைய நாலேஜஸ் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டாரான ஒரு பர்சனுங்க. இப்போ நடக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு உண்டான ஒரு டைம் கொடுக்குறீங்க. நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் உங்கள் கெரியரில் மூவ் பண்ணி போயிருக்கீங்க. எது நடந்தாலும் நன்மைக்கு தான் கடவுள் பார்த்துக்குவாருன்னு கடவுள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணி போகிறீங்க. கெரியரும் உங்கள் லைஃப்பை செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் போகிறதுனால இந்த வாழ்க்கையில் நீங்கள் சன்ஷைன் ஆகிறத உங்கள் பார்ட்னர் வந்து பார்க்குறாங்கங்க. ரொம்ப வந்து வியந்து பார்க்குறாங்க. நீங்கள் உங்களை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டு அவங்க தேர்ட் பார்ட்டி தான் முக்கியம், ஃபேமிலி தான் முக்கியம், கெரியர் தான் முக்கியம், இன்னொரு பர்சன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி போட்ட எந்த விஷயத்த வந்து பெருசாக நினச்சி உங்களை தூக்கி போட்டாங்களோ அந்த விஷயம்லாம் கார்மிக்காகி இன்றைக்கே அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு நிலைமைக்கு வருங்க. நீங்கள் சொல்லலாம் அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னா, இல்லைங்க, அவங்கள வந்து கடவுள் உங்களோட பெயின் வந்து நீங்கள் வெளியே சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. அப்பாவுக்கு கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும், யூனிவர்ஸுக்கு தெரியும். உங்களோட பார்ட்னரோ உங்களை ஏமாற்றினவங்க, பேக் ஸ்டெப் பண்ணவங்கள கண்டிப்பாக அதி உயரத்தில் மேலே உயர்த்தி வச்சு கீழே தூக்கி தள்ளி விடுவாங்க. அப்போ தான் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். உங் நீங்கள் பட்ட கஷ்டம் அவங்களும் படணும், அதுவும் இரட்டிப்பு மடங்காக படணுங்கிறதுக்காக கடவுள் அவங்கள உயர்த்துவாங்க, உயர்த்தி கீழே தூக்கி போடுவாங்கங்க. இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் பின்னாடி அவங்களுக்கு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குது. சில பேர் வந்து உண்மையான காதல்லையும் இருக்கிறீங்க. அவங்க உண்மையான காதல் அப்படின்னு கடவுளோட டிவைன் காதல் சில க சில பேர் அவங்களும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க. உங்களுக்கு உண்டான வந்து ஒரு திருமண வாழ்க்கையில் போய் முடியும். குழந்தை வேணும்னு நினச்சிங்கன்னா குழந்தை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து ஒரு அபண்டன்ஸ் தாங்க. செல்வ செழிப்பான ஒரு விஷயம், ஒரு அத்தாரிட்டியான ஒரு பர்சன் உங்கள் லைஃபுக்குள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து ஒரு அபண்டன்ஸ் தாங்க.
எந்த விஷயம் குறித்து நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, இப்போ வந்து கெரியரில் எனக்கு இம்ப்ரூவைசேஷன் இல்லை, தொட்ட பிஸ்னஸ் தொடங்கலை அப்படின்னீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு அபண்டன்ஸ் கார்டு தாங்க. இதில் என்னென்னா மேஜர் கார்ட்ஸ் நிறையா வருது. உங்கள் வாழ்க்கையில் மேஜரான எல்லா ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆகி உங்களுக்கு சந்தோஷமான ஒரு கார்டு தாங்க இதில் தெரியுது. அடுத்தது அழகான ஒரு செலிப்ரேஷனுங்க. ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலி மெம்பர்ஸோட, உங்களுக்கு காதல் வாழ்க்கையோட, உங்கள் ரிலேஷன்ஷிப்போட பிரிஞ்சிருக்கிற எல்லா தருணமும் சரி செய்யப்பட்டு ஒன்றா நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த கொலாபரேஷன் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், லவ் லவ்வில் இருக்கலாம், அதில் ஒரு பிஸ்னஸ்லேயே இருக்கலாம். எல்லாத்துலேயும் கொண்டாடக்கூடிய ஒரு தருணம் அதி விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்கங்க. த்ரோட் சக்கரா பயங்கரமாக பிளாக் பண்ணுதுங்க. அடுத்தது வந்து இப்போ பாஸ்டில் வந்து உங்களுக்குள்ளே நிறைய மனக்கசப்பு இருக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் லவ் பண்ணுற அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு, அந்த அதான் அந்த பேருக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தேவையில்லாத நிறைய சண்டை சச்சரவுகள், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எதிராக நீங்கள் எந்த விஷயம் செய்யணுமோ, எந்த விஷயம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்துக்கு எதிரான விஷயம் நீங்கள் செய்யணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு போகணும் அப்படின்னீங்கன்னா அதை வந்து தடுக்கிறாங்க நிறைய பேர். அடுத்தது வந்து ஆனால் நீ நீங்கள் வச்சுருக்க ஒரு அன்பு, காதல், பாசம் இதெல்லாம் ரொம்ப பேஷனேட்டுங்க. பேஷனேட்டான ஒரு லவ் தாங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து தண்ணீர் விட்டு அணைத்தாலும் அது வந்து அணையாதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த ரீடிங் எனக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே நிறைய டிஸ்ட்ராக்ஷனுங்க. எப்படியாவது கடவுள் கொடுக்குற மெசேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பண்ணிகிட்ருக்கேங்க. அதான் நம்ம அந்த டேரோ ரீடிங்கில் பார்த்தோம்ல, கண்டிப்பாக குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிப்பீங்க. கல்யாண வாழ்க்கையில் உங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றிணைவீங்க. அதுக்குண்டான தருணம் வந்து அழகாக வந்துருச்சு. அதுக்கடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டியை நோக்கி போகிறீங்க, அந்த ஒரு பீரியடும் இருக்குங்க. அபண்டன்ஸு, ப்ராஸ்பரிட்டி, கெரியரில் பயங்கர அடிதூளான ஒரு சக்ஸஸ்ங்க. அதுக்கு உண்டான ஒரு வைப்ரேஷனும் அந்த அதுக்குண்டான எனர்ஜியும் கடவுள் கொடுத்துட்டாங்க. அதுக்குண்டான பாதையும் உங்களுக்கு தெரியுங்க. பெரிய ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷங்க உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. வந்தாச்சுன்னே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா கடவுள் வந்து அழகாக அழகான எல்லா உங்கள் பாதையும் சரி செஞ்சு வச்சிட்ருக்குறாங்கங்க. ஸ்பிரிச்சுவல் லவ் தாங்க உங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறவங்க ஸ்பிரிச்சுவல் லவ் தான். நீங்கள் வந்து டவுட் படவே தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து நான் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கேன் நீ என் பக்கத்தில் இருக்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எனர்ஜி பிக் பண்ணணும்னா டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படிங்கிற நம்பரை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உன்னை காதலிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு எப்படி அப்படின்னா ஒரு ப்ரீத்திங் மாதிரி, என்னால் நிறுத்தவே முடியாது, விடாமல் உன்னைய தொடர்ந்து காதலிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க உங்களுக்காக. நீ வந்து உன் உன்னை நினச்சாலே எனக்கு சேஃப்டியான ஒரு ஃபீலிங் தான் வந்து எனக்கு வந்து என் லைஃப்பில் வந்து தெரியுது. உன்னை நினச்சாலே எனக்கு சேஃபஸ்ட் பிளேஸ் நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்பர் எட்டு அபண்டன்ஸுங்க. அதான் நம்ம பார்த்த எல்லா ரீடிங்லேயும் பார்த்த மாதிரி உங்களுக்கு செல்வ செழிப்பு, அபண்டன்ஸு, நீங்கள் எந்த விஷயம் குறித்து நீங்கள் ஆசைப்படுறீங்களோ எல்லா விஷயமும் வருதுங்க. ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, இமோஷ்னல் வெல்பீயிங்கு, நீங்கள் எந்த விஷயம் இமோஷ்னலாக காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும் எல்லாமே நலனுக்காக தாங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஃபினான்ஷியலியாக இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு இமோஷ்னலாக உங்கள் காதல் வாழ்க்கை இருக்கா இல்லையான்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்காக தான் இத்தனை விஷயங்களும் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்தது வந்து த்ரீ ட்ரிபிள் ஒன் அப்படின்னு வந்திருக்கு. ப்ரிப்பேர்டாக இருங்கங்க. எந்த தகுதியான பர்சன் கிட்ட மட்டும்தான் கடவுள் வந்து ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க. உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு நம்புங்க, கடவுள் இருக்காங்க, அவங்க தான் எல்லா விஷயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா சுச்சுவேஷனும் அடாப்ட் பண்ணுங்க. இந்த விஷயம் இந்த விஷயத்தை என்னால் அடாப்ட் பண்ண முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன் அப்படிங்காம எல்லா விஷயத்தையும் கடவுளோட என்னென்ன சொல்கிறாங்க, கடவுள் நடத்துகிற வழியில் நீங்கள் போங்க. டெசிஷன் மேக்கிங்காக இருக்கட்டும், உங்கள் கோல்ஸில் ஸ்டே ஃபோக்கஸ்டாக இருங்க. என்ன விஷயம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸாக இருங்க. எந்த சேலஞ்சஸ் அரைஸ் ஆனாலும் நீங்கள் உங்கள் கோலை விட்டுறாதீங்க. ஓப்பன் மைண்டாக இருங்க. எல்லா விஷயத்துக்கும் ஓப்பன் மைண்டாக இருங்க. உங்களை நம்புங்க. நல்ல டெசிஷன் வந்து எடுக்கணும். நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு நம்புங்க. Two triple double three positivity தாங்க. உண்மையாக வந்து கடவுள் கொடுக்குற, கடவுளோட நம்ம பேசணும் அப்படின்னாலும் கடவுள்கிட்ட நம்ம அருகாமையில் இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவிட்டி, ஹாப்பினஸ், சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கை, ஆப்டமிசமான ஒரு ஒரு மனநிலை, மைண்ட் செட் இருக்கணும், சந்தோஷத்தை பரப்பணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இது நீங்கள் செய்கிற தொழிலையும் அது உங்கள் மனதிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மணி விஷயத்துக்காக நான் ரொம்ப போராடிட்டு இருக்கிறேன் இந்த மொமெண்ட்டில், எனக்கு வந்து அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் மணியாக கூட இருக்கலாம். சில பேருக்கு ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், சில பேருக்கு தேர்ட் பார்ட்டியாகவே இருக்கலாம். அப்படி உங்களை விட்டு தூக்கி போயிருக்காங்க போயிருந்தாங்க அப்படின்னா நிறையா வந்து அவங்க வந்து வாழ்க்கையில் ஸ்ட்ரகிளிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்களும் உங்களை தூக்கி போட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து அதுக்கு உண்டான கர்மா வந்து கண்டிப்பாக அனுபவிக்கிறாங்கங்க. அவங்களே சொல்கிறாங்க, நான் உனக்கு பண்ண தப்பு எனக்கே வந்து திரும்ப நான் அனுபவிச்சுட்டேன். அவங்க எது எது முக்கியம்னு போனாங்களோ அதை அதெல்லாம் திருப்பி அடிக்குதுங்க கார்மிக் ரூபத்தில். இப்போ நிறையா லெசன் வந்து கற்றுட்ருக்குறாங்க. அவங்க வந்து படாத கஷ்டம் இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது. அவங்கள கடவுள் வந்து உணர வைக்கிறாங்க. உங்கள் நீங்கள் எவ்வளோ முக்கியம், நீங்கள் பட்ட வழி என்ன அப்படிங்கிறத அவங்களும் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? உங்கள் எனர்ஜி வந்து அவங்கள ரொம்ப ஹீல் பண்ணுது. உங்களை நினச்சாலே அந்த எனர்ஜியை ஹீல் பண்ணுது. உங்களை வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க நீங்கள் வந்து அவங்க கூடயே இருக்கீங்க. இப்போதைக்கு பிரிஞ்சிருந்தாலும் நீங்கள் அவங்க கூட தான் எப்பயும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்திருந்த அந்த அழகான ப்ரெஷஸான அந்த டயத்தை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காதல் வசனமும் இதில் வந்து நல்லா அழகாக தெரியுதுங்க. அடுத்தது வந்து என்ன கார்டு வருது அப்படின்னா, நான் வந்து உன்னை எல்லார்கிட்டேயும் நான் உன்னை பார்க்குறேன்.
நீ தான் வந்து கான்ஸ்டண்ட்டாக என்னோட மைண்ட்லேயும் சரி ஹார்ட்லேயும் சரி ஓடிட்டே இருக்க, நான் உன்னை எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா என் மைண்ட் ஃபுல்லாக நீ தான், ஹார்ட் ஃபுல்லாக நீ தான் ஓடிட்டுருக்க. உங்களை விட்டு போயிட்டாங்க, இப்போ உங்களை தேடுறாங்க. தேடுற கண் தேடி கண்டுபிடிக்கிற தூரத்தில் நீங்கள் இல்லைங்க, ரொம்ப உயரத்தில் ரொம்ப மனநிலையெல்லாம் மாற்றி வேறு ஒரு உலகத்தில் வேறு ஒரு லைஃப் மாறி வந்துட்டீங்க. அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, கரண்ட் சுச்சுவேஷன் நான் உங்ககிட்ட சொல்லணும், நான் எதையும் இனிமேல் மறைக்க விரும்பலை, என்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் பண்ண தவறு எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட, அதுக்கு உண்டான ஒரு டைம்க்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் பழசில் என்னென்ன விஷயம் வந்து காரணம் காட்டி உங்களை வந்து ஏமாற்றிருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம், மறைச்சிருக்கலாம், எல்லா விஷயமும் அவங்களே வந்து உங்களுக்காக அப்பட்டமாக வெளியில் சொல்ல போகிறாங்கங்க. உங்களுக்கு என்ன நடக்குது அந்த பக்கம் தெரியலன்னா இப்போ உண்மையாகவே வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்த போகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை வந்து அடி ஆள் மனசில் அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்கே இப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. உங்களை இழந்ததுக்கப்புறம் அந்த ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு புரிய வச்சிருக்கு. என்னோடய பிஹேவியர்லாம் நான் மாற்றிக்க போகிறேங்க, அது எந்தெந்த விஷயம் ப்ராப்ளம் கொடுத்ததோ நமக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அந்தந்த விஷயத்தில் நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து சொல்கிறாங்கங்க. அடுத்தது வந்து சிவாப்பா என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, மலை மாதிரி அந்த மாதிரி உயர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய எண்ணங்கள் ரிலாக்ஸேஷனாக இருங்க, எப்பயுமே வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுங்க, அந்த மவுண்டன் மாதிரி உயர்வான எண்ணத்தோடு இருங்க. கடவுள் வந்து எதை என்கரேஜ் பண்ணுறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அமைதியையும் ரிலாக்ஸேஷனும் தாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பிளாக்கேஜ் உங்கள் லைஃப்பில் இருந்தாலும், ஒரு தடுமாற்றம் இருந்தாலும், ஒரு தடங்கள் இருந்தாலும், அந்த சேலஞ்சஸை நீங்கள் எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா ரிலாக்ஸேஷனாக காமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. ஆதியோகி சிவாப்பா என்ன சொல்கிறாங்க, அவங்க தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க தான் வந்து யோகாவுக்கு முதல் முதல் முதன்மையாக வந்து இவங்க தான் வெளிப்படுத்தினது, ஒரிஜினேட்டரு. ஸோ வந்து யோகாவை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு பொட்டென்ஷியல் கிடைக்கும். நீங்கள் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கலாக, மென்டலாக, ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வந்து தெளிவு பெறதுக்கு அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸாக இருக்கும், ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. டெஸ்ட்ராயர், மேஜர் சேஞ்சு, டிஸ்ட்ரக்ஷன், அழிவு அப்படிங்கிறது ஒரு ஒரு வந்து பிரிக்க முடியாத ஒரு சப்ஜெக்ட்டுங்க. படைப்பு அப்படின்னாலே ஆக்கம்னாலே அழி அழித்தல் அப்படிங்கிறோம் ரெண்டும் ஒன்றா தாங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால எந்த விஷயம் உங்களுக்கு உங்ககிட்டேருந்து வெளியில் போகுதோ அதுக்கெல்லாம் வந்து திரும்ப ஒரு பிக் சேஞ்ச் உங்கள் லைஃபுக்குள்ளே வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும்.